Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் பானு அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துல கட்டம் கட்டி நான்காவது கட்டமா மாவட்ட செயலாளர்கள்லாம் பெயர் பட்டியல் வெளியாகிட்டே இருக்கு. முக்கியமான முக்கிய புள்ளிகள்லாம் மற்ற கட்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி கட்ட கட்டமா கட்டி இன்னைக்கு நாலாவது கட்டத்துக்கு வந்திருக்காங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி அவர்களுடைய ஒரு ஆனிவர்சரியை கொண்டாட போறாங்க. ஒன் ஒரு ஆண்டு நிறைவு.
அதான் ஒரு ஆண்டு
ஆமா, எனக்கு தெரிஞ்சு இந்த கட்சி தான் முதல் முதல்ல இப்படி ஒரு ஆண்டு நிறைவை கொண்டாடுறாங்க இருக்காங்க.
அது கொண்டாடுற விதமா இந்த மாவட்ட செயலாளர்கள் பட்டியல பெயரிடுறாங்க.
ஆமா, அது அதை வந்து எப்படி கொண்டாட போறாங்கன்னா, அந்தந்த மாவட்டத்துல இதை ரொம்ப சிறப்பா கொண்டாட போறதாகவும், அங்க எதுக்கு அந்த மாதிரி கொண்டாட போறாங்கன்னா, அவங்கவுங்க மாவட்ட நிர்வாகிகளை அவங்கவுங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுனால ஒரு ஈஸியா இருக்கும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. அதனால தான் இவ்வளவு பரபரப்பா இந்த ஆனிவர்சரி இதுல இவங்களை அங்கங்க அந்த மாவட்டத்துல அறிமுகப்படுத்துறதுக்காக தான் இப்படி கட்டம் கட்டி நாலாவது கட்டம் வந்து நிக்குது. இதுல முக்கியமான புள்ளிகள் நீங்க சொன்ன மாதிரி யார் யார் வந்திருக்காங்கன்னா, அரசியல்ல மிகப்பெரிய ஆளுமையோ இல்ல அனுபவமோ மிக்க ஆள்கள்லாம் யாரும் அப்படி யாரும் வந்து சேர்ந்த மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஆதவ் அர்ஜுனா அவரை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவர் ஏற்கனவே ஆஹ் திமுகக்காக வேலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா விசிகால போய் சேர்ந்து விசிகால துணை பொதுச் செயலாளராக இருந்தாரு.
துணை பொதுச் செயலாளர்களாக இருந்திருக்கிறாரு.
அதுக்குள்ளேயே இருந்துகிட்டு அவங்க கூட்டணி கட்சியவே அவர் வந்து தேவையில்லாம விமர்சனம் பண்ணி அதுக்கப்புறமா முரண்பாடு ஏற்பட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு இடைக்கால நீக்க தடை கொடுத்தாங்க. நீங்க இடைக்காலெல்லாம் நீக்க வேண்டாம், நான் ஒரேடியே நானே நீங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்த ஆதவ் அர்ஜுனா எங்க போறதுன்னு தெரியாம அதிமுகவா இல்ல விஜய் அவர்களுடைய தவெகவா அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தாரு. சரி, இவர் வராரு, ஏன்னா இவர் வந்து எக்கனாமிக்கலா ஒரு வெயிட்டான ஆள் தான், அதனால இவரை உள்ள சேர்த்துக்கிறது நல்லதுன்னு நினைச்ச அதிமுக என்ன பண்ணாங்கன்னா, இவர் வந்தா இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலான்னு அப்படின்னு ஒரு பொறுப்பை ஏற்பாடு பண்றாங்க அந்த கட்சியில.
அதான் அதிமுகல இணைய போறாருங்கிற மாதிரியான செய்திகளும் வந்துச்சு.
ஆமா, செய்தி வந்துச்சு. அதுல என்ன பண்ணாங்கன்னா, அந்த கட்சியில இல்லாத ஒரு பதவியை அவங்களே உருவாக்குறாங்க. அது என்ன பதவின்னு பாத்தீங்கன்னா, விளையாட்டுத்துறை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அது அந்த கட்சியில இல்ல, விளையாட்டு மேம்பாட்டுத்துறை.
விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அந்த
இதை ஏன் இவங்க கொண்டு வராங்கன்னா, அங்க உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் துணை முதல்வராக ஆனார். ஸோ அங்க உதயநிதிக்கு டார்கெட் பண்ணி இங்க ஆப்போசிட்ல இவரை வளர்த்து விட்டோம்னா இவர் இங்க இருந்து அவரை கேள்வி கேட்பாரு.
ஆப்போசிட்ல
ஸோ அவருக்கு இதுவா இருப்பாங்க, ஸ்டாலினுக்கு இணையா.
அதிமுகல இருந்து திமுகவுக்கு கேள்வி கேட்கலாம்ங்கிற மாதிரியா?
ஆமா, அதாவது ஸ்டாலினுக்கு இணையா இங்க வந்து எடப்பாடி இருக்காரு, அங்க உதயநிதிக்கு அடுத்த இதுவா வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு யங் ஃபேஸை நம்ம போடலாம். ஸோ இவர் அவர் அடிப்பாரு, இவர் அவர் இடி இப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இவருக்கு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா இவர் போனா நான் தான் மா ஒரு கல்யாண வீடுனா நான் தான் மாப்பிள்ளையா இருப்பேன், சாவு வீடுனா நான் தான் டெட் பாடியா இருப்பேன்ற மாதிரி நான் போனா பெரிய பதவியா தான் இருப்பேன். நடுவுல அதாவது இந்த காதல் படத்துல சொல்லுவாங்க, நேரா ஹீரோ ரோல் தானா, இந்த அண்ணன் தம்பி இந்த கேரக்டர்லாம் போக மாட்டேன், அமெரிக்கா மாப்பிள்ளை அந்த மாதிரிலாம் போக மாட்டீங்களான்னு.
அமெரிக்க மாப்பிள்ளை அப்படின்னு.
அந்த மாதிரி இவர் வந்து நான் போனா இந்த மாதிரி ஒரு பெரிய இதுக்கு தான் போவேன், இந்த விளையாட்டுத்துறை விளை விளையாட்டு இல்லாத துறையெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லி ஒரு அதிருப்தியில் இருந்ததாகவும், அதுக்குள்ள விஜய் கட்சியில ஏதோ ஒரு முக்கிய பொறுப்புக்காக ஒரு இவர் அழைக்க அழைச்சாங்க அப்படின்னா காலை மாலை இப்படி இரண்டு வேலையை வெயிட் பண்ணி அவரை போய் மீட் பண்ணி ஒரு நாற்பது நிமிஷம் மீட்டிங்க்கு அப்புறம் இவர் வந்து இந்த மாதிரி ஒன்று ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அது அந்த பதவியை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களை வந்து சந்திச்சு ஆசையும் வாங்கிட்டு போனாரு. இப்போ அவங்களுக்கு என்ன பதவி ஆதவ் அர்ஜுனா வந்து விசி அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவர் நல்லபடியாக கொண்டு போப்பாரு தெரியலை. ஏன்னா எல்லா கட்சிக்காரங்களும் வந்து இப்படி ஒரு வெயிட் ஹேண்டு நம்ம கிட்ட இருந்து போயிருச்சே அப்படின்னு யாருமே ஃபீல் பண்ண மாதிரியே தெரியல. பா ஒளிஞ்சா அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. அதாவது ஒரு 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 நபர் வெளியே போறாருன்னா அவரோட ஆதரவாளர்கள் இருப்பாங்க. அந்த ஆதரவாளர்கள்லாம் சேர்ந்து தானே வெளியே போவாங்க. இப்போ எப்படி நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் வந்து வெளியே வந்தாங்க, அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா போகும்போது யாரும் வெளியே வந்த மாதிரி தெரியலையே, அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில தானே போயிருக்காரு. ஸோ ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சிக்கு பலம் சேர்ப்பாரா இல்ல குழி தோண்டி புதைக்க போறாரா அப்படின்றது பெரிய இக்கட்டா இருக்கு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா விசிகால இருக்கும்போது அவர் வந்து அந்த வியூகம் வகுப்பாங்க இல்லையா, அந்த இதுல அவர் பணியாற்றதா கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப இவர் வர்றது புரூசி ஆனந்துக்கோ இல்ல ஜானுக்கோ வந்து ஒரு பெரிய தலைவலி தான். ஏன்னா புரூசி ஆனந்தே ஜானை கட் பண்ணி விட்டுட்டு தானே முழுக்க முழுக்க அந்த கட்சியோட ஃபேஸா இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே முன்னாடி சொன்ன மாதிரி தான், அவர் ப்ரூசி தான் வந்து முழுக்க முழுக்க இருக்காரு, விஜய் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி உள்ள வராரு போறாரு, அவருக்கு தெரியாம தான் அங்கே பல விஷயம் நடக்குது. நிர்வாகிங்களை கூட அவர் தான் அவருடைய வட்டாரத்துக்குள்ள இருக்க அவருக்கு ஃபேவரான ஆளுங்களை தான் அவர் வைக்கிறாரு. மேலடுத்து ரீச்சே பண்ண முடியல, விஜய் அவர்களை ரீச்சே பண்ண முடியல அப்படின்னு பல இது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா தாவேக்கால பெரிய ஒரு குண்டு வந்திருக்கு. என்னன்னா ஆஹ் ஜாதி பார்க்குறாங்க, ஜாதி பார்த்து அவங்க வந்து ஆஹ் இந்த மாதிரி நிர்வாக பொறுப்புகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு பெரிய அதிர்ச்சி நம்மளுக்கு வந்திருக்கு.
இவர் வேற தலித் உரிமைக்கு போராடக்கூடிய ஒரு நபர்.
ஆமா, அதுதான் இப்ப கேள்வி. இப்ப ஆதவ் அர்ஜுனா திமுகல வந்து வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க மாட்டீங்க, நீங்க வந்து மன்னராட்சி நடத்துறீங்க, இப்படி எல்லாம் பேசிட்டு நீங்க போயிருக்கீங்க, அங்க போயும் விஜய் கிட்ட நீங்க வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு நீங்க கேட்பீங்களா அப்படின்றத எல்லாரோட கேள்வி. நீங்க என்ன பண்ணணும்னா, விஜய் வந்து தேர்தல் நிப்பாரு, அவரோட ஃபேஸை மட்டும் காட்டி நீங்க தேர்தலை சந்திச்சு ஜெயிச்ச உடனே நீங்க ஆதவ் அர்ஜுனா தான் முதல்வர் ஆக்கணும். அப்படி பார்த்தா தலித் உரிமைக்காக கேளு கேட்கணும், கே கேட்டாகணும்.
அந்த கட்சியிலும் போய் தலித் உரிமைக்காக நீங்க போராடுவீங்களா, பேசுவீங்களா அப்படின்னு.
ஏன்னா நீங்க அப்படி சொல்லி தானே இங்க இருந்து வெளியே வந்தீங்க, அப்ப அங்க போய் நீங்க அதை தானே கேட்கணும். சரி, ஆதவ் அர்ஜுனா வேண்டாம், அந்த கட்சியிலே இருக்க வேறொரு த தலித் நபருக்கு முதல்வர் பதவியை விஜய் அவர்கள் கொடுக்கறதுக்கு ரெடியா ரெடியா இருக்காரா அப்படின்றது தான் இப்ப ஆதவ் அர்ஜுனா அங்க போய் சேர்ந்த உடனே எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. இது எந்த அளவுல சாத்தியம், எந்த அளவுக்கு ஆதவ் அர்ஜுனா அதுக்காக உழைக்க போறாரு அப்படின்ற கேள்விக்குறி இப்ப நம்மளுக்கு வருது.
அது இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து தவெகவில் இணையறதுனால ஆனந்த் அவர்களுடைய பதவிக்கோ இல்லை வந்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கா? அப்போ
கண்டிப்பா நெருக்கடி ஏற்படும். ஏன்னா அவர் விசிகால இருக்கும்போதே தன்னை தான் தான் ஒரு அடுத்த கட்ட தலைவரா வரணும் அப்படின்றதுக்காக நான் வேலையெல்லாம் செஞ்சாரு. ஆனா அங்க இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வரணும் அவ்வளோ ஈஸியா விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஸோ இவர் பார்த்தாரு, இங்க நம்ம வந்து ஒரு இண்ட இரண்டாம் கட்ட தலைவரா போக முடியாது அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர் வந்து தவெக ஒரு காலியான இடமா இருக்கு, அங்க பெருசா ஒரு ஆளுமைகள் யாரும் இல்லை, புதிய கட்சியா இருக்கு, நம்ம உள்ள போனா நம்ம ஷைன் பண்ணலாம், எல்லாருமே புதுசா தானே நிர்வாகிகள்.
புதிய கட்சியாகவும் இருக்கு. இல்லை, இவருமே பெரிதா அறியப்படாத நபராக தானே இருந்தார். இப்போ பேசும்பொழுதுதான் கூட்டணியில இருந்துகிட்டே ஆளக்கூடிய கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு, அப்படியான ஒரு நபரா அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல கவனம் படுது.
அதுதான் அதுதான் அதாவது இவர் இவர் வந்து இந்த விசிகால இந்த ரெண்டு மாநாடு நடந்த போது இவர் இருந்தார் பாத்தீங்களா, அதையே தன்னுடைய பெரிய ஒரு இதுவா சொல்றாரு. நான் பாருங்க இந்த இந்த இவ்வளோ பெரிய கட்சியில இருந்து இவ்வளோ பெரிய மாநாட்டெல்லாம் நடத்தி காமிச்சிருக்கேன், அதனால எனக்கு ஒரு பெரிய திறமை இருக்கு, நான் இந்த மாதிரி வியூகம்லாம் வகுக்கிறதுல நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி இவர் காட்டுறதுனால விஜயும் நம்பிட்டார். ஓஹோ, இவர் இது மாதிரி மாநாடெல்லாம் இது பண்ணியிருக்காரு, கொஞ்சம் வெயிட்டான கையும் கூட நம்மளுக்கு செலவு பண்றதுக்கு ஒரு ஆடு சிக்கிருச்சு அப்படின்ற நிலைமையில ஆதவ் அர்ஜுனா இப்ப உள்ள போறாரு. சரி, ஆதவ் அர்ஜுனா தான் உள்ள போறாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு அடுத்தபடி உள்ள வர ஆள் யாருன்னு பார்த்தோம்னா சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள். இந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா அவர் யாரும் இல்லை, ஒரு பச்சை சங்கி. அவர் அவர் எங்க இருந்து வந்தாரு அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி போய் பிளாஷ்பேக்ல பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு பிஜேபி கட்சியில இருந்து அதுக்கப்புறமா அதிமுகவுக்கு வராரு. அவர் அவர் எந்த அளவுக்கு சங்கின்றத அவர் போட்ட ட்விட்ல தெரிஞ்சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சிஏஏ அப்படின்னு ஒரு சட்டம் வந்து பிஜேபியால கொண்டு வரப்பட்டது. அது முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கிறதா பெரிய போராட்டங்கள், நிறைய எதிர்ப்பலைகள்லாம் உருவாச்சு. ஆனா இவர் என்ன ட்விட்டு போடுறாரு அப்படின்னா, ஒரு பெரிய கூட்டம் வந்து திரளா வர ஒரு கூட்டத்தோட போட்டோவை எடுத்து சிஏஏக்கு ஆதரவா கூட்டம் கூடியிருக்கு, தேசபக்தர்கள் கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சிஏக்கு ஆதரவா இருக்க மாதிரி கூட்டம், இந்தியாவில் ஒரு ஆதரவு கூட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போடுறாரு. சரி, இந்த போட்டோவோட உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறுல மகாராஷ்டிரால மராட்டியர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அதுக்கு அந்த இடஒதுக்கீட்டுக்காக நடந்த போராட்டத்தோட போட்டோவை எடுத்துதான் இவர் சிஏஏக்கு ஆதரவா கூட்டம் கூட்டியிருக்கு, தேசபக்தர்கள்லாம் இவங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ போட்டிருக்காரு. இதிலே தெரிஞ்சு போச்சு அவர் எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி, எவ்வளோ பெரிய சங்கிய மனநிலையில இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஒரே விட்டு ஒரே போட்டோவே ஆதாரம். ஸோ எப்படி இந்த மாதிரியான சங்கி, ஒரு பக்கம் பார்த்தா அம்பேத்கர் பெரியார் கொள்கையுடைய ஆதவ் அர்ஜுன், இந்த பக்கம் பார்த்தா சங்கி மனநிலையில இருக்க நிர்மல்குமார். எந்த அளவுல பொருந்துன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ எல்லா கட்சியிலையும் இருந்து வெளியேற்றப்படுறவங்களெல்லாம் இவர் கூட்டிட்டு வந்து உள்ள வைக்கிறத அந்த கட்சி நல்லபடியா கொண்டு போவோம்னு விஜய் அவர்கள் எந்த கணிப்புல வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது விஜய் அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குதா, இல்ல இதுவுமே புஸ்ஸி ஆனந்த் சொல்லி கொடுத்து அதை மட்டுமே கேட்டு விஜய் அவர்கள் வந்து தலையாட்டிட்டு இருக்காரா தெரியல.
இல்ல, அது வந்து இப்போ ஒரு தலைவருடைய இல்ல ஒரு நபரோட தனிப்பட்ட விருப்பமா இருக்கலாம். ஒரு கட்சியில யார் எந்த கட்சியில இருக்கணும் அப்படிங்கிறது.
கட்சின்னு வரும்போது இங்க தனி நபர் தனி இதெல்லாம் கிடையாது. கட்சின்னு வந்துட்டாலே நீங்க பொதுவாக தான் யோசிக்கணும், கட்சியை பத்தி தான் யோசிக்கணும். இப்போ அவங்க கட்சியை வளர்த்தெடுக்கிறதுக்கான வேலை, மாவட்ட நிர்வாகிகளை போடுற வேலை, அவங்களுடைய கொள்கையை எப்படி இது பண்றது, இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் இருக்கும். நீங்க இந்த மாதிரியான இதை பொதுப்படையாக தான் யோசிக்கணும். இவர் அப்படி யோசிக்காம நான் வந்து அரசியலுக்கு வந்துட்டேன், நான் இப்போ மக்களோட இறங்கி வேலை செய்ய போறேன், தீவிரமா வேலை செய்ய போறேன் அப்படிலாம் சொல்லிட்டு அடுத்த கட்டமா படம் நடிக்க போயிட்டார். படம் நடிக்க போயிட்டு கட்சி ஆபீஸ்க்கு வர்றதே ஒரு ஹெட் நியூஸா போட வேண்டிய நிலைமையில இருக்கு விஜயோட கட்சி. விஜய் அவர்கள் வந்து பல விமர்சனங்கள் இப்ப உள்ளாகிட்டு இருக்காரு. அதாவது இவங்களோட கட்சியை எப்படி அவங்க வளர்க்க போறாங்க, வாக்கு சதவீதத்தை எப்படி கூட்ட போறாங்க, நிர்வாகிகளை எப்படி வந்து ஆஹ் பொறுப்பா போட போறாங்கன்னு இந்த மாதிரியான இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும் போது இப்போ அந்த கட்சியில இருந்து இந்த மாதிரி ஒரு பரபரப்பான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதாவது புஸ்ஸி ஆனந்தோடைய கட்டுப்பாட்டுல தான் வந்து கட்சி இருக்கு, விஜய்க்கு அங்க ஒன்றும் தெரியல அப்படின்ற மாதிரியும், சாதி மனநிலையில தான் நிர்வாகங்கள்லாம் கொடுக்கப்படுது, பொறுப்புகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்ற இதுலயும் க ரொம்ப நாளா உழைச்சவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்கப்படலை. இந்த மாதிரி புதுசா வரவங்க அந்த மே ரெண்டாம் அந்த மே மேல இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல வரவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னும் போது அங்க இருக்க தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு அதிருப்தி ஏற்படுது. இந்த அதிருப்தி ஒரு ஒரு கட்சியை பலமான இதுல கொண்டு போறதுக்கான போக்கா நம்மளுக்கு தெரியல. ஸோ விஜய் அவர்கள் ரொம்ப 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 கவனமா இருக்கணும் ஆட்கள் தேர்ந்தெடுக்கல. அவரு இப்ப தேர்ந்தெடுத்த இந்த ஆதவ் அர்ஜுனும் சரி, ஆஹ் அந்த நிர்மல்குமாரும் சரி, ரொம்ப ஆஹ் எச்சரிக்கையோட ஹேண்டில் பண்ணக்கூடிய ரெண்டு ஆட்கள் தான். ஏன்னா ஆதவ் அர்ஜுன் வந்து விசிகாவையே பல்டி, விசிகாலேயே அந்தர் பல்டி அடிச்சு திமுகவையும் விசிகாவையும் மோதிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே மோதிக்கல. அவங்க அவங்க கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்க மோதிக்கல. ஆனா இவரோட ஐடியா அப்படிதான் இருந்தது. இவர் இந்த கட்சியிலே இருந்துகிட்டு திமுக திமுக விமர்சிச்சா திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு இது பண்ணலாம் அப்படின்னு அவர் பார்த்தாரு. ஆனா அவரோட துரதிருஷ்டம் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கொஞ்சம் இங்க அடியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தெடுத்து இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. அவர் நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த நிலைமையில வரல. அவரு ஒண்ணும் இல்ல, அதாவது துளியில இருந்து கடலா மாறினதுதான் விசிகா கட்சி. அது அவ்வளவு சீக்கிரத்துல வந்து அண்ணன் திருமாவளவர்கள் அவர்கிட்ட இருந்து பிரிச்சு எடுக்க முடியாது. ஸோ அந்த இது அங்க நடக்காத பட்சத்துல இனி நம்மளோட கேம் இங்க வேலை செய்யாதுன்னா அவர் அங்கிருந்து இங்க வெளியே வந்திருக்காரு. இப்ப விஜயோட கட்சி அவர் என்ன பண்ண போறாருன்றது பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும்.
அது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுன் ஒரு பக்கம், நிர்மல் இவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு முரண் இருக்குது. இவங்க ரெண்டு பேர் இப்போ கட்சிக்குள்ளே வராங்கன்னா இவங்களை ஹேண்டில் பண்ணுறதே ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, இவங்க சேரும் பொழுது இப்போ அதே நாளில் இன்னொருவரும் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அவர் யாருன்னா ஒரு யூடியூபர் ராஜ்மோகன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இணைகிறார். இதுவும் வந்து ஒரு பேசு பொருளாகுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, ராஜ்மோகன் அவர்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து யூடியூபர், எல்லா இதுலேயும் நம்ம பார்த்துருக்கோம். விஜய் டிவியில கூட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில கூட பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அவர் ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ். அவர் சில சில நேரங்கள்ல அரசியலை பத்தி பேசக்கூடியவர் தான். அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் ஒரு கட்சியோடைய கொள்கை பரப்பு செயலாளரா அவர் அந்த இடத்துக்கு ஓ தகுதியானவரா அப்படின்றது தான் இங்க வந்து கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இந்த கட்சி இப்போ புதுசா ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. புதுசா ஆரம்பிச்சு இனி இங்க கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கீங்க. உங்களை ப்ரெஸ்ஸோ இல்லை எல்லாருமே கிராஸ் கொஸ்டின்ஸ் நல்லா கே கேட்கக்கூடிய, இப்போ சீமானவர்கள் பொய்யே பேசினாலும் அதை அடிச்சு பேசுறாரு பார்த்தீங்களா?
இல்லை, இப்போ இவருக்கு வந்து அனுபவம் இருக்கு. இது வந்து புதிய கட்சி தானே, ஒரு புதிய நபர் போறது சரிதானே?
இல்லையா? ஆனா கட்சி நீங்க வந்து யூடியூப்ன்றது வேற, கட்சின்றது வேற. நீங்க சேனல்ல பேசுறது வேற, ப்ரெஸ் மீட்ன்றது வேற. ப்ரெஸ் மீட்னும் போது உங்களை ஈஸியா ட்ரிகர் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியும். நீங்க மீடியா துறையிலே இருந்து வந்தாலும் மீடியா வேற, அரசியல் வேற. நீங்க அரசியல்ல அவர் புதுசு தானே. அவர் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்திருக்காரு, எத்தனை தேர்தலை பார்த்திருக்காரு, எத்தனை கட்சியில வந்து
அப்படி பார்த்தா தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களே கூட பிரஸ் மீட்ஸ் எல்லாம் பெருசாக அட்டன் பண்றாருல்ல.
அதுதான் சொல்றேன். அதாவது விஜய் அவர்கள் தான் புதுசு. அவர் சேர்க்கிற ஆளுங்களாவது கட்சிக்கு உழைத்த, கட்சியில அதாவது அடித்தட்டுல உழைச்ச அனுபவமா. இப்ப எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சார்னா இந்த மாதிரி ஒண்ணு படத்திலே நடிச்சுட்டு அப்படியே வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கல. அவர் வந்து திமுகல ஆல்ரெடி இருந்தாரு, திமுகல இருந்து வேலை செஞ்சாரு. அவருடைய தொண்டர்களும் அந்த திமுகல வேலை செஞ்சாங்க. கட்சி போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து எல்லா கட்சி வேலைக்குமான அனுபவம் அவங்களுக்கு இருந்தது. இப்ப எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வந்த உடனே அங்க இருந்து வந்தவங்க யாருன்னு பார்த்தா திமுகல இதுக்கு முன்னாடி அரசியல் அனுபவம் இருந்தது பாத்தீங்களா, அவங்க தான் எம்ஜிஆர் அவர்களோட வெளியே வராங்க. ஸோ அப்ப இங்க வந்தவங்க யாருமே புதுசு கிடையாது. எம்ஜிஆர் அவர்களும் புதுசு கிடையாது, அவங்களோட சேர்ந்து வந்த தொண்டர்களும் புதுசு கிடையாது. எல்லாருக்குமே என்ன இருக்குன்னா அரசியல் அனுபவம் இருக்கும். அதனால அவங்க ஈஸியா அந்த கட்சியை வந்து அடுத்தடுத்த கட்ட நகர் நகர்ந்து போனாங்க. இங்க விஜய் அவர்களும் அரசியலுக்கு புதுசு, அவங்கள நிர்வாகிகளும் அவங்க இது பண்றவங்களும் அவங்க தொண்டர்களும் அரசியல், அவங்க இவ்வளோ சினிமா பேனர் அப்படி போயிட்டு இருந்தவங்களை கொண்டு போய் இனி அரசியல் படுத்தணும், என்ன கொள்கைன்னு தெளிவா பேசணும். அப்ப அதுவும் அவங்களுக்கு ஒரு இக்கட்டான இல்லை. இப்ப அவங்கள அரசியல் படுத்த வேண்டிய பொறுப்புல இருக்கவங்களும் அரசியல்ல ஒரு அனுபவம் வாய்ந்தவர்களா இருக்காங்களா பாத்தீங்கன்னா அப்படி யாருமே இல்லை அப்படின்னு தான் என்னோட வருத்தமும். அந்த கட்சியை நீங்க கட்டமைச்சு கொண்டு போனோம்னா ஒரு அரசியல் அனுபவம் உள்ள ஆட்களை தான் நீங்க இந்த மாதிரியான மேல் மேலிடத்துல எல்லாம் நீங்க போட்டீங்கன்னா அது உங்க கட்சிக்கு நல்லதுன்னு நான் சொல்றேன். ஸோ இப்படி இருக்கும்போது நீங்க சேர்க்கிறவங்களே இந்த மாதிரி புதுசா சேர்க்கும் போது அவங்க எந்த அளவுக்கு அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவாங்க அப்படின்றது தான் கேள்விக்குறியா இருக்கு. இப்போ இதெல்லாம் விட இன்னும் பரபரப்பா என்னன்னா, சீமான் கட்சியில இருந்து காளியம்மாள் அவர்கள் வந்து ஓரங்கட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ச பார்த்தோம், சீமான் வந்து பிசுறு பிசுறுன்னு அவங்கள ஓரங்கட்டி வைக்கிறது, அவங்க தக் அவங்கள வந்து ரொம்ப மோசமான முறையில் விமர்சனம் பண்ணிட்டு இருந்ததுனால, தொடர்ந்து சீமான் அவர்களால் மோசமான முறை முறையில் விமர்சனம் பண்ணதுனால காளியம்மாள் அவர்களை எல் எந்த மேடையிலையும் தமிழ் நாம் தமிழர் கட்சியோட எந்த மேடையிலையும் நம்ம பார்க்க முடியல. அவங்களுடைய கிழக்கு ஈரோடு தேர்தல் களத்துல கூட கேட்டாங்க, அந்த வேட்பாளரை வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எங்க காணோம், அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சாரம் பண்ண கூட அவங்க வரலன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒரு முக்கியத்துவமான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே பேசியிருந்தாங்க. ஸோ இப்படி வேட்பாளர்லேருந்து கட்சி தலைமை பொறுப்பு வரையும் காளியம்மாளை வந்து ஒதுக்குறதுனால காளியம்மாள் அவர்களே அந்த கட்சியிலேருந்து விலகி வந்துட்டதாகவும், இன்னும் அந்த கட்சியோட மூத்த ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெகதீசன் அவர்களும் அந்த கட்சியை விட்டு வெளியே இனிமேல் நாங்கள் சங்கியா இருக்க விரும்பவில்லை அப்படின்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு சங்கியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. இன்னும் இவங்கெல்லாம் கூட வந்து தாவேக்கால இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இப்போ இதுல என்ன ஒரு டிராபேக்னா, நாம் தமிழர் கட்சியோட அஜெண்டாவே என்னன்னா, நாங்கள் வந்து தமிழர்களை தான் ஓட்டு போட்டு மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், திராவிட மாடல் தமிழ்நாட்டை அழிச்சிருச்சு, அதனால இனிமே ஒரு தமிழன் ஆளட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓ இப்போ த விஜய் தமிழர் தானே, அப்போ இனி அங்கேருந்து சீமான் மீது இருந்து ஒரு வெறுப்பு தோன்றி அதிருப்தியில வரவங்களாம் விஜய் பக்கம் போய் சேர்றதுல ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் விஜய் தமிழர், ஸோ சீமானோட இதுவும் இங்கே டேக்கிள் ஆகுது. அப்போ அந் அங்கே போய் சே புதுசாக இருக்காரு இவர், இன்னும் எந்த ஊழலும் பண்ணலை, புதுசாக ஏதோ புது தமிழ்நாடை வந்து உருவாக்குறதுக்கான வேலையில வந்து விஜய் இறங்கியிருக்காரு. அதனால விஜய் அவர்களுக்கு பக்கம் சீ சீமான் அதிருப்தியாளர்கள் விஜய் கிட்ட போய் சேரக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனுடைய முதல் படியாக தான் காளியம்மாள் காளியம்மாளோ இந்த ஜெகதீசன் அவர்களோ அங்கே போய் சேர்றதை நம்ம பார்க்கலாம். ஒருவேளை விஜய் போய் அதிமுக கூட நாளைக்கு கூட்டணி வச்சுட்டா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக கூட விஜய் கூட்டணி வச்சா அங்கே யார் முதல்வர் ஆவார், முதல்வர் கேண்டிடேட் யார் ஆவார் அப்படின்ற கேள்விக்குறி வரும். ஆப்வியஸ்லி எடப்பாடி அவர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்துலலாம் சிஎம் போ இதெல்லாம் விஜய்க்கு விட்டு கொடுக்க மாட்டார். அப்போ அங்கே யார் இதுவாக இருப்பாங்கன்னா சிஎம் கேண்டிடேட் எடப்பாடியாக தான் இருப்பார். அப்போ இதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, இந்த ஒழிப்பேன் அதை ஒழிப்பேன் அப்படின்னு ஆகிடும். ஸோ ஒருவேளை விஜய் தனித்து நின்று போட்டியிடுறாருன்னா கண்டிப்பாக அது நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய பின்னடைவு தான். அப்போ இவ்வளோ ஒரு முக்கியமான ஸ்டாண்ட்ல இருக்க விஜயோட கட்சி நீங்க எப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுக்கணுன்றத நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம இங்க சொல்ல வரோம்.
அதான் நீங்க சொல்ற மாதிரி வந்து இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அப்புறம் அதிமுக, நாம் தமிழர் கட்சி இதுல இருந்துலாம் ஆட்கள் போயிட்டு இப்போ மேலும் தமிழக வெற்றி கழகத்தை இன்னும் வலு சேர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? அப்போ
கண்டிப்பா இதுதான் நானும் சொல்ல வரேன். அது அந்த கட்சிக்கு வலிமையா இல்ல அந்த கட்சியவே அது குழி தோண்டி புதைக் புதைக்க போதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல வரேன்னா, விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்க இந்த கட்சிக்கு இளைஞரிடம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு புதிய கட்சி புதுசா ஏதோ செய்ய போகுது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஆனா விஜய் அவர்கள் இன்னும் களத்துல இறங்கல, இன்னும் தீவிரமா அந்த கட்சி வேலைகளை பார்க்கல, அவரு இன்னும் அந்த நிர்வாகிகளோட இறங்கி பேசல. ஏன்னா எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இல்லாம நேரடியா விஜய் இதுல இறங்கணும். ஏன்னா இவர் நாளைக்கு அதிமுகவோட கூட்டணியோ இல்ல சீமானோட கூட்டணியோன்றத அவர் கட்சியை அவரே படுகொலியில தள்ளுற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் தனித்து நின்னாதான் அது இங்க ஒரு பெரிய பேசு பொருளாகும். திமுகவுக்கு இதுவா விஜய் அவர்களை வந்து எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் நல்ல அரசியல் அனுபவமுள்ள ஆளுமைகளை அவருடைய கட்சியில சேர்க்கறது அவர் கட்சிக்கு நல்லதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.